லைட் போடு.
ஆமா ஆமா ஆமா.
இதே நல்லது.
சாமி வணக்கம்.
சொல்லுங்க.
நாங்கள் உங்களிடத்துல சில அன்பான கேள்விகள் கேட்க இருக்கின்றோம்.
ஆனா கேளுங்க.
நீங்கள் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய மடமும் ஒரு பெரிய திருக்கோயில் கட்டி ஒரு மடத்துடைய அதிபதியாக இருக்கிறீர்கள்.
இங்க வாங்க ஒரு நிமிஷம். ஆமா,
அதுபோக தமிழகத்தில் வாழக்கூடிய 80 லட்சம் விஸ்வகர்ம மக்களுடைய ஜெகத்குருவாக இருக்கிறீர்கள். இந்த வேலையெல்லாம் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த அரசியல் பயணம் எப்படி நீங்கள் மேற்கொண்டீர்கள்?
அதாவது விஸ்வகர்மா சமுதாயம் உயர்ந்திட வேண்டும்.
வீடியோ எடுக்கிறாரு.
அந்த உயர்ந்திட வேண்டும் என்றால் அது ஒரே வழி வந்து விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு ஆன்மீகத்தில் இருந்து நாம் செய்யக்கூடிய பணிகள் ஒரு பக்கம் இருக்கு.
சரி, நல்லது.
நந்தகுமார் இருக்கார், என்னுடைய தீவிர பக்தர், நல்ல ஒரு தீவிரமான மதுரையினுடைய செயல் வீரர். நீங்க இருக்கீங்க கோவையினுடைய கொங்கு மண்டலத்துடைய மக்களுடைய கண், விஸ்வகர்மா சமுதாயத்துடைய நீங்க கண்ணின் மணி.
நன்றி நன்றி.
இப்பேற்பட்டிருக்கிற நீங்கெல்லாம் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு எவ்வளவு தூரம் உழைச்சாலும், நீங்கள் சார்ந்த காங்கிரஸ் கட்சி கொடுத்தாலும் சரி, இவன் சார்ந்த பாரதிய ஜனதா கட்சி கொடுத்தாலும் சரி, உங்களை வந்து எம்எல்ஏவோ எம்பியாவோ அவங்க நிப்பாட்டுவாங்களா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
இவனுக்கு எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்களா?
கவுன்சில் தர மாட்டாங்க.
கவுன்சிலர் தர மாட்டாங்க. இல்ல, இந்த மாதிரி இருக்கின்ற சூழ்நிலையில
எதுவுமே கிடைக்காது.
ஆனால் சுயேட்சை இருக்காங்க. சுயேட்சையா.
விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு ஒரு அங்கீகாரம் வேணும். இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க கோயம்புத்தூர்ல 4 தொகுதியிலையோ, மதுரையில் இருக்கிற ஒரு தொகுதியிலையோ, ஏதோ ஒரு தொகுதியில விஸ்வகர்மா சமுதாயத்தை மக்கள் ஒரு எம்எல்ஏ ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எம்எல்ஏ ஆகணும்னா அதற்காக வேண்டியதான் அரசியலுக்கு ஒரு ஞான குருவா வந்திருக்கு. நான் எந்த காலகட்டத்திலும் அரசியல பதவி வாங்கிக்க மாட்டேன். என் குடும்பத்தார் அரசியலுக்கு வர மாட்டாங்க. யாரும் எந்த வித பதவியும் வாங்கிக்க மாட்டோம். ஆனால் என் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை நிச்சயமாக வருகிற 2026ல 5 எம்எல்ஏ ஆக்குவேன். அதான் என் லட்சியம். ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகர்மா.
உங்களுடைய சிறப்பான இந்த அரசியல் பயணத்திற்கு எங்களுடைய வாழ்த்தை வணங்குகின்றோம். உங்களுடைய பயணம் வெற்றியட மீண்டும் ஒரு வணக்கம் தெரிவித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் பாபுஜி, ஜெய் பாபுஜி, ஜெய் பாபுஜி.